إله إلا الله، لا إله إلا الله.
இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சி பார் பெருத்ததால் படை பெருத்ததோ, படை பெருத்ததால் பார் பெருத்ததோ என்கிற அளவுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை தான் கூட்டினோம். இரண்டு மாநாடுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் நடத்தியது பொதுக்கூட்டம். ஆனால் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு இங்கே சட்டமன்றத்திலே எப்படி 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் நட்சத்திர சட்டமன்ற உறுப்பினர் அந்தஸ்து ராமநாதபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்ததோ, அதுபோல ராமநாதபுரத்திலே அரசியல் கட்சிகள் பல கூட்டங்களை கூட்டியிருக்கும். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி கூட்டம் ஒரு கூட்டம், மக்கள் கடலிலே ஒரு கூட்டம். அந்த கடலை இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களின் அங்கீகாரம் அது மிக அவசியமான ஒன்று என்பதை இன்றைக்கு அரசியல் கட்சிகள் விளங்குகின்ற முகமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்திய தேசத்திலே தேர்தல் அரசியல் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சேவை அரசியல் என்பது மண்ணை போட்டு மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் அரசியல் தான் இந்த தேசத்திலே நடைபெற்றிருக்கின்றன. பல அரசியல் கட்சிகள் ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிற போது அந்த மக்களை சந்திப்பதற்காக அந்த பகுதிகளுக்கு செல்லுகிறார்கள், ஓட்டு வேட்டையாடுவதற்காக. இந்த தேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழலை தடுத்து நிறுத்துவதற்காக, குடும்ப ஆட்சியை விரட்டியடிப்பதற்காக ஒரு வீர முழக்கத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனிதநேய மக்கள் கட்சி ஆரம்பித்து, இந்த மனிதநேய மக்கள் கட்சி மிக குறைந்த வருடத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தது. tamilnadu டினுடைய சிறுபான்மையுடைய ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வங்கியாக இருந்தது. அதை வரலாற்றிலே எம்ஜிஆருடைய காலத்திலே இருந்து 1972 இருந்து 87 எம்ஜிஆர் மரணிக்கிற வரை இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கியை எம்ஜிஆரால் tamilnadu டில் வாங்க முடியவில்லை. 1995ஆம் ஆண்டு வாழ்வுரிமையை மீட்டெடுப்பதற்காக, இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, இருக்கின்ற உரிமைகளை காப்பதற்காக ஒரு புரட்சியாய் தமிழ் மண்ணிலே இன்னபிற மக்களை நேசிக்கின்ற மனிதநேயத்தோடு உருவாக்கப்பட்டது tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அந்த tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமூக சேவையிலே, ஆம்புலன்ஸ் சேவையிலே, இரத்த தான முகாம்கள் நடத்துவதிலே, இரத்த குருதியை கொடுப்பதிலே, ஏழைகளுக்கு உணவளிப்பதிலே, கல்வி சேவை புரிவதிலே, எல்லாவற்றிலும் அந்த tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முன்னணி அமைப்பாய் மாறியது. இந்த தொண்டி ராமநாதபுரம் தொண்டியிலே இருந்து எங்களுடைய முதல் புரட்சி ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நடைபெற்றது. இன்றைக்கு 99 ஆம்புலன்ஸ்களை கடந்து tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே தன்னிகர் இல்லாத ஒரு அமைப்பாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்த இந்து மக்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் சொன்னார், ஒரு ஆம்புலன்ஸ் நடத்துறதுக்கே நாங்க தண்ணிப்பட்ட பாடா நடக்கிறோம், எப்படி பாய் 99 ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டில் நடத்துறீங்க என்று கேட்டார். நாங்கள் நடத்தவில்லை, இது இறைவனுடைய அருள் கொடை, எங்களை கொண்டு இறைவன் செய்கின்றான் இவைகளை என்று பதிலளித்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படித்தான் இந்த தேசத்திலே சேவை அரசியல், சேவை மக்களுக்கான சேவையை முன்னெடுக்கின்றது. ஆனால் தேர்தல் நடக்கும், சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்களை தமுமுகவின் மூலமாக வாங்குவார்கள். தொடர்ந்து நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம், இடஒதுக்கீட்டிலே வஞ்சிக்கப்பட்டோம், பல்வேறு காரியங்களிலே முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். அரசியலிலே வஞ்சிக்கப்பட்ட போதும் கவலை அடையவில்லை, மக்கள் சேவைகள் நடக்கட்டும் என்று பார்த்தோம். ஆனால் இந்த சிறுபான்மை மக்களை கிள்ளுக்கிரைகளாக அரசியல் கட்சிகள் நினைத்தன. அதனால் தான் 2009 பிப்ரவரி 7ஆம் தேதி சென்னையிலே தாம்பரத்திலே மனிதநேய மக்கள் கட்சி ஆர்ப்பரிக்கின்ற கடலிலே ஓலமிடுகின்ற அலைகளாக, நீலவானிலே நீந்தி திரிகிற விண்மீன் கூட்டங்களே, பார்முழுதும் பறந்து பறந்து பாடித் திரிகின்ற பறவை கூட்டங்களாக, வானவில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்புகளாக வீறு கொண்டு எழுந்தது ஒரு கூட்டம். தமிழ்நாட்டிலே மாற்று அரசியலுக்கான ஒரு புரட்சியை படைத்தது மனித கட்சி. 2009 தேர்தலில் நாங்கள் நிறுத்தப்பட்டோம். 4 இடங்களிலே தனித்து நின்றோம். 4 இடத்திலையுமே நம்ம தான் ஜெயிச்சோம். 4 இடத்துல தனியா நிறுத்தப்பட்டோம் பாராளுமன்றத்துல. 4 இடத்துலையும் நாங்க தான் ஜெயிச்சோம். எப்படி நாங்க ஜெயிச்சோம்? ஆமா, ஓட்டுக்கு நாங்க காசே கொடுக்கலையே. தேர்தல் கமிஷனுடைய எல்லா சட்ட வரம்புகளையும் பின்பற்றியவர்கள் நாங்கள், மீறியவர்கள் எங்களை கண்டவர்கள்.
அதிக ஓட்டு வாங்கிகள் தான் இந்த நாட்டிலே வெற்றி பெற்றதாக இருக்கிறார்கள். அவன் என்ன வேண்டாலும் பணம் கொடுக்கலாம், சட்டத்தை மீறி என்ன வேண்டுமானாலும் பிரச்சாரம் செய்யலாம், மூக்குத்தி கொடுக்கலாம், சேலை கொடுக்கலாம், ஜாட்டு கொடுக்கலாம், வேட்டி சேலை கொடுக்கலாம், எல்லாமே கொடுப்பாங்க. யாருக்கு? ஓட்டு போடுகிற வாக்காளர்களுக்கு இந்த வேட்பாளர்கள் கொடுப்பார்கள். அதையெல்லாம் மீறி அவர் ஜெயிப்பாரு, அதை தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கும். இதான நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது தேர்தலா? அப்படி காசு கொடுக்கிறவனை கெட்டி வைப்பதற்கான திராணி இன்றைய இளைஞர்களுக்கு வந்துவிட்டால் எவனாவது பணம் கொடுப்பானா? எவனாவது பணம் கொடுப்பானா? ஓட்டுக்கு பணம் கொடுப்பது சட்டப்படி குற்றம். அப்படி குற்றம் செய்கிறவர்களை புடிச்சு ஒரு முச்சந்தியில கட்டி வைப்பதற்கான திராணி உள்ள இளைஞர்கள் இந்த தேசத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தேர்தல் கமிஷனால் அது முடியாது. இனிமேல் மனிதநேய மக்கள் கட்சி தான் tamilnadu டில் தேர்தல் கமிஷன் என்ற நிலை வருமானால் அதை செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். இளைஞர்கள் எங்களிடத்தில் இருந்தால் நிச்சயமாக ஓட்டுக்கு ஒரு பைசா யாரும் கொடுக்க முடியாத நிலையை உருவாக்குவோம். குறைந்த ஓட்டை பெற்றோம் அன்றைய தேர்தலிலே. அப்படியானால் நீதமாக நடந்த நாங்கள் அந்த குறைந்த ஓட்டுக்களை வெற்றி என அங்கீகரிக்கப்பட வேண்டும். பரவாயில்லை, அந்த தேர்தலை பொறுத்தவரை அது எங்களுக்கு ரிகர்சல், ஒரு மாதிரியைத்தான் நாங்கள் காட்டினோம். மக்களுடைய அங்கீகாரம் படிப்படியாக மனிதநேய மக்கள் கட்சி இந்த நாட்டிலே இளைஞர்களிடத்திலே மிக வேகமாக வளர்ந்தன. பிறகு 2011 தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழைத்து 3 சீட்டுகளை வழங்கியது. 234 தொகுதிகளிலே நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக உழைத்தோம். வரலாற்றிலே இப்படி ஒரு வெற்றி, முஸ்லிம்களுடைய அத்துணை ஓட்டுகளும் அப்படியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றது இந்த தேர்தலில் என்பதை ஜெயலலிதா அவர்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை இந்த இடத்துல நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்குள்ளே பொதிந்திருக்கின்றன. உயிருக்கு பயப்படவில்லை, எங்கள் உடைமைக்கு பயப்படவில்லை, எந்த ஒரு பிரச்சாரத்திலையும் நெளிவு சூளைகளை கையாண்டு நாங்கள் முஸ்லிம் மக்களிடத்திலே போய், சிறுபான்மையின மக்களிடத்திலே போய், தலித்து மக்களிடத்திலே சென்று அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைத்தோம். அப்படியே தேர்தலிலே அவர்கள் எதிர்பார்க்காத வெற்றி கிடைத்தன. இடஒதுக்கீடை தருவோம் என்று சொன்னார் ஜெயலலிதா மேடம். எல்லா இடத்திலையும் பிரச்சாரம் செய்கிற போது சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடை அதிகப்படுத்துவேன் என்கிற வாக்குறுதியை தமிழக மக்களிடத்திலே வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களிலே, அரசியலிலே நேர்மை என்பது இன்றைக்கு பறிபோயிருக்கிற காலம்.
எனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது பாராளுமன்றத்திலே? 8 நாட்களுக்கு மேலாக ஒரு ஜனநாயக தேசத்தின் பார்லிமெண்ட் இழுத்து பூட்டப்படுகிறது. எங்கே ஏற்பட்டது இந்த ஊழல் என்று விரிவாக விவாதம் நடத்துவதற்கு கூட அவர்கள் அனுமதிக்காமல் மன்மோகன் சிங் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற நிபந்தனையை இந்த தேசத்திலே வைக்கிறார்கள். மன்மோகன் சிங் சரியானவரா தவறானவரா என்பதல்ல எங்களுடைய விவாதம். நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? பாராளுமன்றத்திலே விவாதம் நடந்தால் உண்மை வெளிச்சத்திற்கு வரும். அன்புக்குரிய சகோதரர்கள், இன்று நேற்று நடப்பதல்ல இந்த ஊழல். மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு 1,86,000 கோடி நிலக்கரி சுரங்க ஒதுக்கீட்டிலே நடந்திருக்கிற ஊழல் 1,86,000 கோடி. இதற்கு முன்னாடி 1,76,000 கோடி 2G. இன்றைக்கு நிலக்கரி பேரா ஊழலை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, 12 ஆண்டுகளில் இந்தியாவில் 80 லட்சம் கோடி ரூபாய் இந்த 12 ஆண்டுகளில் இந்தியாவில் ஊழல் நடந்திருக்கிறது. அதாவது 1.80 ட்ரில்லியன் கோடி ரூபாய் இந்த மக்களுடைய வரிப்பணம் சுருட்டப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, நமக்கு வர வேண்டிய பணம். அன்புக்குரிய சகோதரர்களே, சத்தியம் மோசடியிலே மட்டும் ஏராளமான கோடிகள் புழங்கியதை இந்த தேசத்தின் பத்திரிகைகள் வெளிப்படுத்தின. மேத்தா 5000 கோடி ரூபாய் 2002 போயிட்டான். 5000 கோடி ரூபாய் எங்க போச்சு? அர்சத் மேத்தா அடிச்சது 5000 கோடி. அவர் இறந்துட்டாரு. அவர் போனா போறாரு. எங்க போனா 5000 கோடி யார் எடுத்தா? கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல பட்டியலிலே பார்த்தால் இன்னைக்கு கேதன் மேத்தா 1000 கோடி. அவர் யார்? 5000 கோடி சுருட்டிய அர்சத் மேத்தாவின் குழுமத்திலே உள்ளவர் கேதன் மேத்தா. சர்க்கரை பேரா சர்க்கரை இறக்குமதி ஊழல் 1300 கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, 1990 மேகாலயாவிலே வனத்துறை ஊழல், இந்தியாவிலே உள்ள மேகாலயா 300 கோடி ரூபாய். யூரியா ஊழல் 133 கோடி ரூபாய். லாலு பிரசாத் யாதவனுடைய 950 கோடி ரூபாய். பிரான்சிலே இருந்து 6 நீர்மூழ்கி கப்பலை வாங்கினாங்க. மூழ்கினது கப்பல், இந்த தேசத்தின் மக்களுடைய பணம். எவ்வளவு அன்புக்கு 5000 கோடி ரூபாய் 1997. பீகார்ல நில மோசடி 400 கோடி ரூபாய். பீகார்ல வெள்ள நிவாரண பணிக்காக ஊழல் நடந்தது 17 கோடி ரூபாய். சுக்ராம் டெலிகாம் ஊழல் 1500 கோடி ரூபாய். SNLC Lavalin மின் திட்ட ஊழல் 374 கோடி ரூபாய். இந்த தேசத்துல இப்பொழுது நம்முடைய நாட்டிலே, tamilnadu டிலே, மதுரையிலே, மேலூரிலே பொக்கிசமலை, முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி, அங்கே பொக்கிசமலையை இன்றைக்கு தோண்டி தோண்டி எடுத்து மலைகளெல்லாம் உடைத்து போய்கொண்டே இருக்கிறது. கழுத கெட்டா குட்டிச்சவர் மாதிரி இப்பதான் தெரிஞ்சிருக்குது எல்லாத்துக்கும். அதுல அந்த சகாயம் கலெக்டர் அவர் நடத்திய புலன் விசாரணையிலே மட்டும் அரசுக்கு இழப்பு எவ்வளவா? 32,000 கோடி ரூபாய். நம்ம மதுரையில 32,000 கோடி ரூபாய். அன்புக்குரிய சகோதரர்களே, கிரானைடை எடுக்கலாம், கடல் அட்டையை மட்டும் யாரும் எடுக்க கூடாது. இந்த நாட்டுல எவ்வளவு வேணாலும் கிரானைட் எடுத்துக்க, எந்த ஆற்றுல வேணாலும் மணலை அள்ளு. அன்புக்குரிய சகோதர, எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்த தேசம்? இந்த ஊழலுக்கு மாற்றமான ஒரு புரட்சி இந்த தேசத்தில் ஏற்பட வேண்டும். Soviet Russia, Soviet Russia இப்பொழுது இந்த உலகத்திலே இருக்கிறதா? உலக வரைபடத்திலே சோவியத் ரஷ்யா இல்லை, அது சுருங்கிய ரஷ்யாவாகிவிட்டது. என்ன காரணம்? மக்களின் மாபெரும் புரட்சி. அந்த புரட்சி இந்த மண்ணிலே ஏற்பட வேண்டும். ஒரு அரசியல் புரட்சி. அது ஆதிக்கத்தின் புரட்சி அல்ல, அது ஆயுதத்தின் புரட்சி அல்ல, ஒரு மக்களிடத்தில் ஏற்பட வேண்டிய எகிப்து புரட்சி. இந்த எகிப்திலே புரட்சி ஏற்பட்டது, மக்கள் புரட்சி. 22 நாளில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் எகிப்து மண்ணிலே ஏற்பட்டது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்திய பிரதமர் நிலக்கரி பேரா ஊழலிலே இருக்கிற போது இந்த தேசத்திலே நாம் யாரை நம்புவது? அசிங்கமான அரசியல் இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அசிங்கத்தை துடைப்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சி இந்த நாட்டிலே முயற்சி செய்தது. உங்களுடைய ஆதரவோடு ராமநாதபுரத்திலே தலித்து மக்கள், தேவர் சமுதாய மக்கள், இன்னும் ஏராளமான மக்கள் இங்கே வாக்களித்தார்கள். எங்களுடைய பேராசிரியர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ராமநாதபுரத்திலே தேர்வு செய்யப்பட்டார். உங்களுடைய பேராதரவரோடு இறைவனின் மாபெரும் கிருபையால் தேர்வு செய்யப்பட்டார். என் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இங்க உட்கார்ந்திருக்கிற தாய்மார்கள், எனக்கு முன்னாலே இருக்கக்கூடிய சகோதரர்கள், இந்த மேடைக்கு இடப்புறம் இருப்பவர்கள், வலப்புறம் இருப்பவர்கள், இந்த மேடையிலே இருப்பவர்கள், ஏறத்தாழ ஒரு வருடம் 3 மாத காலமாக பத்திரிகை துறைக்கும் ஒரு வருடம் 3 மாத காலமாக எங்களுடைய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த ராமநாதபுரத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினராக இந்த மக்களுக்கு சேவையாற்றுவதிலே இந்திய தேசத்திலே இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் யாரும் எந்த மேடையிலும் கேட்டிருக்க முடியாது. இந்த நாட்டிலே 4800 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். 4800 எம்எல்ஏக்கள் இந்திய தேசத்திலே. அந்த 4800 எம்எல்ஏக்களில் நான் ஒரு எம்எல்ஏவை, இந்த tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி ஒரு எம்எல்ஏவை இந்த ராமநாதபுரத்தினுடைய மேடையிலே உட்கார வைத்து நாங்கள் ஒரு கேள்வியை இந்த மக்களிடத்திலே கேட்கிறோம். எங்களுடைய ஒரு வருடம் 3, எங்களுடைய மூத்த தலைவர் ஒரு வருடம் 3 மாதத்திலே இந்த ஊரிலே எங்கேயாவது இந்த ஒரு வேலைக்காவது ஒரு ரூபாய் காசு வாங்கினார் என்று யாராவது இந்த மேடையிலே நிரூபித்தால் இந்த நிமிடம் இங்கே இருந்து நான் வெளியேறி விடுவேன். சொல்லுவதற்கு தயாரா? இந்த தேசத்திலே யாராவது தயாரா? உங்களுக்கு அவகாசம் தருகிறோம். தயாரா? உங்கள் சட்டையின் மீது ஒரு ரோமம் படாது. பாதுகாப்பாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செல்லலாம். உங்களுடைய உயிருக்கு உடைமைக்கு நாங்கள் கேரண்டி. இது அல்லாஹ்வின் மீது ஆணை. வாருங்கள். யாராவது ஒருத்தர் ஒரு பைசா இவர் கேட்டாரு, கையெழுத்துக்கு காசு கேட்டாரு, கவரு கேட்டாரு, அல்லது இந்த திட்டத்தில் இவ்வளவு கமிஷன் வாங்கினாரு என்று ஒரு ஆள் இந்திய தேசத்தில் 4800 எம்எல்ஏவில் இதோ ஒரு எம்எல்ஏ எந்த மேடையிலேயாவது உலக வரலாற்றில் இந்திய தேசத்துடைய வரலாற்றில் இந்த வார்த்தையை எந்த அரசியல் கட்சி மேடையிலேயாவது யாராவது பேசியது உண்டா? சொல்லுங்கள், நான் அந்த கட்சியில சேர்ந்துடுறேன். ஒரு நிமிடம் உங்களுக்கான நேரம், நீங்கள் வருவதற்கான நேரம். பாருங்கள். இதை விட என்ன எதிர்பார்க்கிறீர்கள் எங்களிடத்திலே? ஒரு தூய்மையை இந்த மண்ணில் நிலைநாட்டி காட்டுவோம் என்று சொல்லி மனிதநேய மக்கள் கட்சியை tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய குழந்தையாக மமக உருவாக்கியது. எங்கள் குழந்தை இப்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே தமுமுக எங்களுடைய இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய குழந்தை மனிதநேய மக்கள் கட்சி. அதன் மீது ஒரு தவறான கரைபடிமானால் எங்கள் உயிர்களை அர்ப்பணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம் இந்த மண்ணிலே. இப்படி சொல்லுகிற ஒரு அரசியல் கட்சியினுடைய அன்பு பத்திரிகையாளர்களே, வரலாற்றிலே இப்படி ஒரு எம்எல்ஏ நிறுத்தி யாராவது கேட்டாக நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். இதை விட என்ன ஒரு எம்எல்ஏ இடத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? ஊழலை ஒழித்து காட்டியிருக்கிறோம், லஞ்சத்தை ஒழித்து காட்டியிருக்கிறோம். சொல்லுங்கள், யார் ஒருவராவது சொல்லுங்கள், ஒரு ரூபாய் வாங்கியிருக்கிறார் என்று. 50 லட்சம் ரூபாய்க்குள்ளாக ஒரு பணம் எங்கள் தலைவரிடத்திலே வந்தன.
எடுத்துட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டார் எங்க தலைவர். அந்த பணத்தை கையில் எடுத்தவர் சொன்னார், ஐயா உங்க மாதிரி ஆளுக இந்த ஊர்ல இன்னும் நிறைய பேர் வரணும் ஐயா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா. சரி, இந்த பணத்தை என்ன பண்ண போறீங்க? நாங்க பங்கு போட்டுக்குவோம் ஐயா சொல்லிட்டு போனாங்க. ஒரு பைசா நாங்கள் தொட்டது கிடையாது, நாங்கள் அறிந்து தொட்டதில்லை, நான் விசாரித்தவரை இல்லை. இதோ மக்கள் மன்றத்திலே குற்றவாளியற்றவர்களாக நாங்கள் நிற்க வேண்டும். நாளை மறுமை நாளிலே எங்களை படைத்த உங்களை படைத்த அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே குற்றமற்றவனாக நிற்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தலைவரை நாங்கள் நிறுத்தி நாங்கள் கேட்கிறோம், முன்னாள் தலைவரை. இதுதான் தூய்மையான அரசியல். இந்த அரசியலை தான் நாங்கள் செய்தோம். எவ்வளவோ பேர் சொன்னாங்க பணத்தை வாங்கி நல்லதுக்கு செலவழிக்கலாம் இல்லைன்னு. அவங்க வாயில அரிசியை போடத்தான் முடியும். நாங்க வாங்கல, நாங்கள் வாங்கவில்லை. எவ்வளவோ நெருக்கடிகள், நோய் சூழல்கள், சம்பளம் கொடுக்க முடியாத சூழல்கள், எவ்வளவோ சூழல்கள், எவ்வளவோ பிரளயங்கள், எவ்வளவோ சுனாமிகள் பொருளாதாரத்திலே எங்களை கடந்து சென்றிருக்கின்றன. எங்களுடைய உள்ளங்கள் அதனால் குத்தி கிழிக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணீரால் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தோமே தவிர தவறாக ஒரு ரூபாயை நாங்கள் வாங்கவில்லை. யாராவது சொல்ல முடியுமா?